ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி துளசி சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஞ்சலி வீட்டு தான் காமிக்கிறாங்க. அன்றைக்கி காலையில் எழுந்ததும் ஏலியாவே நம்ம மகேஷ் வந்து ரெடி ஆகிட்டாங்க ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு. இந்த பக்கம் அஞ்சலியும் குளிச்சு முடிச்சுட்டு ஓடி வராங்க. ஐயோ என்ன இது, இவ்வளோ ஏர்லியாக ரெடி ஆகிட்டீங்க, நீங்கள் இப்படி இவ்வளோ ஏர்லியாக ஆஃபீஸ்க்கு போவீங்கன்னு தெரிஞ்சுக்க நான் ஏற்கனவே பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பேனே அப்படின்னதும், இங்கே பாரு இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகிற, இல்லைங்க ஒரு 5 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் இப்போவே உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னதும், ஐயோ அஞ்சலி, ஏன் அஞ்சலி எப்படி பதட்டப்படுற, சரி இங்கே வா, என்கிட்ட ஒரு இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, அதை உன் கையாலேயே கொடு வா அப்படின்னுட்டு டைனிங் டேபிளில் போய் ரெண்டு பேரும் உட்காடுறாங்க. உடனே பிரெட்டும் ஜாமும் எடுத்து இந்தா இதான் நீ இன்னைக்கு எனக்கு கொடுக்க போகிற பிரேக்ஃபாஸ்ட், எங்கே கொடு அப்படின்னதும் அதே மாதிரி ப்ரெட்டை வந்து கட் பண்ணி நம்ம மகேஷ்க்கு வந்து அஞ்சலி கொடுக்குறாங்க. அப்போ ரொம்ப ஹாப்பியாக மகேஷ் வந்து சாப்பிட்றாங்க. இதை பார்த்து அஞ்சலியும் சந்தோஷப்படுறாங்க. ஓகேவா இப்போ நீ எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்த திருப்தி உனக்கு இருக்கா அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா அஞ்சலி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மகேஷ் வந்து நான் சரி கிளம்பட்டுமா அப்படின்னதும், நான் மட்டும் தனியாக இருக்கணும்ல, ஓகே போயிட்டு வாங்க அப்படின்னதும், ஓகே அப்படின்னா நான் இன்னைக்கு லீவ் போடவா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, இந்த ரவுட்டினை வந்து எப்படின்னா பழைக்கத்தானே வேணும் அப்படின்னு அஞ்சலி சொன்னதும், ஓகே சேஃபாக பத்திரமா இருந்துக்கோ ஓகேவா அப்படின்னுட்டு மகேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் வந்து டோரை லாக் பண்ணிடுறாங்க. மகேஷ் இது இருக்கிறது வந்து சந்தேகமா, இல்லை அஞ்சலி மேலே வந்து அதிக பாசம் வச்சுருக்காங்களா, இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து வெறும் மூணாவது மனுஷன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, ஒன்றுமே புரியலை. அவங்க அப்படி சந்தேகப்படுறவங்களா இருந்தால் எப்படியோ அடித்து கொடுமை தான் படுத்தணும். ஆனால் மகேஷ் வந்து அவ்வளோ காதலோடு இருக்காங்க அஞ்சலி மேலே. அது மட்டும் இல்லாமல் அப்படி சந்தேகப்பட்டாலும் சந்தேகப்பட இல்லைனாலும் எதுக்காக கதவெல்லாம் பூட்டி அஞ்சலியை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்? அதே மாதிரி ஆஃபீஸில் போய் கேமரா மூலம் எதுக்கு ஃபோனில் எல்லாம் பார்த்து செக் பண்ணிகிட்ருக்கணும்? அதான் ஒன்றும் புரியல. ஸோ நம்ம மகேஷ் அஞ்சலியோட காதல் வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.